அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அந்த டிஎம்கேக்கு விழுந்த வாக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யாருமே ஏடிஎம்கே வரக்கூடாது, ஒளிஞ்சு போகணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. அப்போ விஜயே கருப்பு சிவப்பு சைக்கிளில் போயிட்டு சிம்பாலிக்காக ஓட்டு போட்டார்.
திமுகவுக்கு தான் ஓட்டு கேட்ட மாதிரி பண்ணாரு.
அப்போ விஜய் ரசிகர்கள் முழுதுமே இங்கே போட்டாங்க திமுக கூட்டணிக்கு.
ஓகே,
அப்போ விஜய் கட்சி ஆரம்பித்தா இந்த அப்படியே விஜய்க்கு தானே போடுவாங்க. மறுபடியும் ஒரு புது நரேட்டிவ், விஜய் தனியாக நின்றால் ஜெயிச்சிடலாம், இந்த நரேட்டிவ் வந்துச்சு தெரியுமா?
ஜெயிச்சுட்டான்னு வந்துச்சா?
ஆமாம், தனியாக நின்னா ஜெயிச்சிடலாம், அவர் அங்கே போனாலும் இது ஆவார்.
ஓகே,
இது ஒரு நரேட்டிவ். இன்னொரு நரேட்டிவ், விஜய் என்டிஏ போனால் இவங்களுக்கு பிஜேபி பிடிக்கல, அதனால் என்டிஏ போனால் பிஜேபியை அவர் கழட்டி விட்டுருவார், விஜயும் எடப்பாடியும் நின்று ஆட்சி பிடிப்பாங்க.
எடப்பாடி பழனிசாமி.
இது ஒரு நரேட்டிவ். ஜாலியாக சுய இது அடையிறது திருப்தி. விஜய் என்டிஏ கூட்டணிக்கு போனால் திமுக தான் ஜெயிக்கும், ஏன்னால் சிறுபான்மை மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். கரெக்டா?
ஆமா,
சிறுபான்மை மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யாருக்கு வாக்களித்தார்கள்?
திமுக கூட்டணிக்கு, திமுக கூட்டணிக்கு
இப்போ யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள்? அதனால் திருமாவளவனையோ இடதுசாரிகளையோ காங்கிரஸையோ கம்பேர் பண்ணுங்க. பிஜேபி வளர்ந்துருக்கா இல்லையா? காங்கிரஸ் ஆறு பர்சன்ட்டுங்க. இவ்வளோ கூட்டணி இருந்த திருமாவளவன் டக்கர் அடித்தாலும் மூணு பர்சன்ட் தாண்ட முடியல. இடதுசாரிகள் என்ன அடித்தாலும் ரெண்டு பர்சன்ட் தாண்ட முடியல. ஏழு பர்சன்டேஜ். யாரு? சீமானுக்கு ஈக்குவல். முப்பத்தொம்போது எட்டா நாற்பத்தி ஏழா? அதுக்கு பிறகு விஜய்க்குன்னு இருக்கிற இந்த சிறுபான்மையில் கிறிஸ்தவ மக்களுடைய வாக்கு, பெண்களுடைய ஆதரவு, பொதுமக்கள் ஆதரவுன்னு சேர்த்தா ஒரு ஆறு பர்சன்ட் வச்சா நீங்கள் நாற்பத்தி ஏழு ஆறு ஐம்பத்தி மூணு போயிடும். தேர்தல் நேரத்தில் இவங்க கூட்டணி ஜெயிக்குமா, ஸ்வீப் அடிக்குமான்ற ஒரு இது, ப்ளஸ் இங்கே ஒரு சுணக்கம் வந்துடும். இன்றைக்கி எந்த அமைச்சர் எந்த துறைக்கு பேசுகிறாருன்னே தெரில, எனக்கு என்னன்னு பேசுகிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, டிஜிபி நியமனம் பாருங்கள், ரகுபதி உட்காந்து பதில் சொல்கிறாரு. இப்படி நீங்கள் எதுலேயுமே நம்பிக்கை வைக்கலன்னா நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க? இந்த கூட்டாட்சியில் என்ன தான் பண்ண போகிறீங்க? நாளைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் யாருங்க தேர்ந்தெடுக்கிறா?
யூபிஎஸ்சி தான்.
அப்போ யூபிஎஸ்சி மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்காமல் எங்களுக்கு வேண்டிய ஆளை திணிக்கணும்னா நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கொஷின் ஆகுறீங்கன்னா இந்த அரசு இயந்திரம் எப்படி செயல்படும்? உங்கள் அரசியலுக்காக நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களா? இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இதுக்கு நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னு நினைக்கிறேன், கிட்னிக்கு போனாங்க, வாங்கி கட்டிட்டு வந்தாங்க. இன்னொரு மேட்ரு, கிட்னிக்கெலாம் போனீங்கன்னா கோரிக்கைலாம் பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும். அதிகாரிகள்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிற அதிகாரியை நாங்கள் சொல்கிற அதிகாரி போனால் எங்கேயாவது ஏற்றுக்குவாங்களா உச்சநீதிமன்றம்?
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. அண்மையில் முக்கியமான சில பத்திரிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா, தவெக வந்து இந்த என்டிஏ அதிமுக let NDA அலையன்ஸுக்குள்ள வந்தாங்கன்னா திமுகவுக்கு சாதகமாக முடியுங்க. ஏன்னா அப்படியே சிறுபான்மையினருடைய வாக்குகள் அப்படியே திமுகவுக்கு போயிடும். திமுக கூட்டணி ஏற்கனவே ஒரு வாக்கு வங்கி இருக்குது. ஸோ விஜய் போய் தனியா நின்னா மட்டும்தான் அது திமுகவுக்கு ஒரு பாதிப்பு உருவாக்குன்னு சொல்லலாம்னு உளவுத்துறை தகவல் அளிப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்கறது? இது யாருக்காக பிளான்ட் பண்ணப்பட்ட செய்தியை நீங்க கருதுறீங்க?
இந்த செய்தியை நான் எடுத்துக்கிட்டு உளவுத்துறை அதிகாரிகள் போட்டு, சார் இந்த இந்த தகவல் உங்களுக்கு தெரியுமான்னு போட்டேன் நான்.
அப்படி போட்டீங்களா?
ஆமாம், வேற என்ன, அவங்க சொன்னதா தகவல் தானே.
ஓகே,
அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இது எங்களுக்கு தெரியாது சார், ஒருவேளை அவங்க தனியாக உளவுத்துறை ஏதோ வச்சுருக்காங்க போல் அப்படின்னு. பிளான்டட் ஸ்டோரி, நரேட்டிவ் ஸ்டோரி இப்போது எல்லா பத்திரிகையிலுமே வந்துடுச்சு.
இது பிளான்ட் தான், அப்போ நரேட்டிவ் தான்.
பிளான்டடு. ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன், விஜய் தனியாக நின்னா திமுக ஜெயிக்கும். இப்படி ஒரு நரேட்டிவ் ஆரம்பத்தில் ஓடிந்ததில்ல, விஜய் தனியாக நின்னா திமுக ஜெயிக்கும். ஏன்னா ஆன்டி டிஎம்கேவோட பிரிச்சிடுவார் இப்படி.
அவன் ஆன்டி டிஎம்கே வருஷம் பிரிக்கிறாருப்பா. ஆமா,
அப்போ நான்லாம் சொன்னேன், அந்த டிஎம்கேக்கு விழுந்த வாக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யாருமே ஏடிஎம்கே வரக்கூடாது, ஒளிஞ்சு போகணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. அப்போ விஜயே கருப்பு சிவப்பு சைக்கிளில் போயிட்டு சிம்பாலிக்காக ஓட்டு போட்டார்.
திமுகவுக்கு தான் ஓட்டு கேட்ட மாதிரி பண்ணாரு.
அப்போ விஜய் ரசிகர்கள் முழுதுமே இங்கே போட்டாங்க திமுக கூட்டணிக்கு.
ஓகே
அப்போ விஜய் கட்சி ஆரம்பித்தா இந்த அப்படியே விஜய்க்கு தானே போடுவாங்க. அப்போ ஒரு கோர் ஓட்டு விஜய் தானே பிரிக்கிறாரு, டிஎம்கே விழுந்தது. ஒரு அஞ்சு சதவீதம் விஜய் ரசிகர்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு போச்சுல விஜய்க்கு.
ஓகே,
அது வந்து ஏடிஎம்கே கொடுக்குற ஓட்டு கிடையாதுல்ல, ஏடிஎம்கே எதுவும் பாதிப்பு இல்லைல்ல. சிறுபான்மை வாக்குகள் நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் கிறிஸ்தவன்ற முறையில் கிறிஸ்தவர்கள் பெரும்பாலும் போட்டுருவாங்க, ஏழு பர்சன்ட் இருக்காங்க. அதில் அஞ்சு பர்சன்ட் போட்டால் கூட அஞ்சு அஞ்சு பத்து பர்சன்ட்டு ப்ளஸ் விஜய்க்கு ஏற்கனவே ரசிகர் கூட்டம் இருக்குதுன்னா எல்லாம் சேர்த்திங்கன்னா இருபது பர்சன்ட்னா உன் டிஎம்கேயோட கோர் ஓட்டில் பத்து பர்சன்ட் போச்சு. அப்போ என்டிஏ இந்த கேப்பில் அடிப்பாங்கன்னு நான் பேசியிருந்தேன். பலரும் வேறு மாதிரி பேசியிருந்தாங்க. இதில் விஜய் என்டிஏக்கு போகாருன்னு தகவல் வருது, நம்ம பதிவு பண்ணுறோம். யாரும் நம்பலை, ரொம்ப பேர் அப்படியாண்ணா ஆ
ஆன்டி பிஜேபி ஸ்ட்ராங்கா பேசக்கூடிய விஜய் நீங்களா அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்கன்னு நாங்க உங்களை
ஆமாம் சொன்னாங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நாள் பொறுத்து அவங்களே பேச ஆரம்பித்தாங்க, என்னோட வேகமாக பேச ஆரம்பித்தாங்க, கதெல்லாம் பேசினாங்க. இந்த நேரத்தில் தான் மறுபடியும் ஒரு புது நரேட்டிவ், விஜய் தனியாக நின்றால் ஜெயிச்சிடலாம். இந்த நரேட்டிவ் வந்துச்சு தெரியுமா?
ஜெயிச்சிடலாம்னு வந்துச்சா?
ஆமாம், தனியாக நின்னா ஜெயிச்சிடலாம், அவர் அங்கே போனாலும் அது ஆகாது.
ஓகே,
இது ஒரு நரேட்டிவ். இன்னொரு நரேட்டிவ், விஜய் என்டிஏ போனால் இவங்களுக்கு பிஜேபி பிடிக்கல, அதனால் என்டிஏ போனால் பிஜேபியை அவர் கழட்டி விட்டுருவார்.
எடப்பாடி பழனிசாமி
அக்கா, விஜயும் எடப்பாடியும் நின்று ஆட்சி பிடிப்பாங்க. இது ஒரு நரேட்டிவ். ஜாலியாக சுய இது அடையிறது திருப்தி ஒன்று. அதுக்கு பிறகு விஜய் என்டிஏவே போனாலும் திமுகவை அசைக்க முடியாது, ஸ்டாலின் முதல்வராவதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்களே பேசுனாங்க.
தடுக்க முடியாது.
அப்புறம் இது இதோடு சேர்த்து இன்னொரு நரேட்டிவ், விஜய் தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு காங்கிரஸையும் விசிக்கையும் கொண்டு வருவதற்கு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார் முத நாள். அதோடு சேர்த்து பவன் பேசுனதை நான் பிரேக் பண்ணேன்.
நீங்க தான் பிரேக் பண்ணீங்க.
அதை வந்து எழுதியிருந்தாங்க, பவன் வந்து பேசியிருக்காரு அதுன்னு. இது ஒரு பார்ட்டு. இப்போ நான் மேட்டருக்கு வரேன். விஜய் என்டிஏ கூட்டணிக்கு போனால் திமுக தான் ஜெயிக்கும். ஏன்னா சிறுபான்மை மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். கரெக்டா?
ஆமா,
சிறுபான்மை மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யாருக்கு வாக்களித்தார்கள்?
திமுக கூட்டணிக்கு.
இப்போ யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள்?
திமுக கூட்டணிக்கு.
அதனால என்ன பாதிப்பு என்டிஏக்கு? முப்பத்தொம்பது பர்சன்ட்.
இல்லைங்க, ஒரு நிமிஷம். நீங்க திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க இருந்த சிறுபான்மையினர் தனியா நின்னாங்கன்னா விஜய்க்கு வாக்களிப்பாங்கன்ற ஒரு ஒரு மனநிலை இருக்கா இல்லையா?
இங்கே பேச்சு நான் அதை முதல்ல கிளியர் பண்ணிட்டேன்ல, அதை தான் நான் கிளியர் பண்ணிட்டேனே,
தனியா நின்னா தான் கிறிஸ்டியன் கூட ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா அவங்க கண்டிப்பா திமுக ஓட்டு போடுவாங்க.
நான் தான் கிளியர் பண்ணிட்டேன்லங்க. இதுதான் நானும் சொல்லிட்டேன்ல, மறுபடியும் நீங்கள் ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்குறேன். நான் தான் சொல்லிட்டேனே. இப்போ என்னுடைய கேள்வி, இதுக்கு முன்னாடி சிறுபான்மை யாருக்கு வாக்களிச்சாங்க?
திமுக கூட்டணிக்கு.
நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டு.
ஓகே,
என்டிஏ முப்பத்தொம்பது பர்சன்டேஜ்.
சரி,
விஜய் பத்து பர்சன்ட் வச்சுருக்காரு. ம் பத்து வச்சுக்கலாம், மினிமம் பத்து வச்சுக்கலாமா?
ஓகே, ஆ வச்சுக்கலாம்.
அப்படியே அங்கே போகிறாரு. முப்பத்தொம்பது ப்ளஸ் பத்து நாற்பத்தொம்பது.
நாற்பது.
ஆன்டி டிஎம்கே ஓட்டு ஏதாவது விழுமா? ஒரு அஞ்சு, ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ்.
ம்,
இப்போ சொல்லுங்கள், சிறுபான்மை வாக்கு தேவையா?
நீங்க போற அரித்மெட்டிக் வேற மாதிரி இருக்கு.
வேற என்னங்க, நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன்.
இல்ல, மாற்றம்னு நான் நம்பினேன் விஜய தனியா நிப்பாருன்னு நினைச்சேன். நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? எடப்பாடி பழனிசாமியை நான் ஏன்பா சிஎம் ஆகணும்னு விஜய் ஃபேன் நினைச்சா என்ன பண்ணுவீங்க?
அங்கே என்ன பிரச்சனை வரும்னா, விஜய் இருக்கார்ல, விஜய்க்கு கரூருக்கு முன் கரூருக்கு பின், கரூருக்கு முன் இந்த கேள்வியை என்னை நோக்கி பல, ஆமாம், நீங்கள் ரெண்டு தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா தான் ஜெயிப்பாங்கன்னு நினச்சிருந்தோம் எல்லாருமே.
ம், என்ன கிமு கிபி மாதிரி கரூருக்கு கரூர் காப்பி காமுன்றீங்க.
நாங்களாம் அப்போ அந்த டைமில் பார்க்கும் பொழுது ஜெயலலிதா காங்கிரஸ் ஆளுங்கட்சி கூட்டணி, காங்கிரஸ் இப்போ இப்படி இப்போ இருக்கிற மாதிரி இந்த கூட்டணி தான் அடிக்கும். கலைஞர் திமுக உடஞ்சி ரெண்டாக கிடக்குது, கலைஞரை தவழ்ந்து போய் கிடக்குறாரு. அவர் அவருக்கு இவரை விட அவருக்கு செல்வாக்கு இருக்குது, இளம் தலைவர் வைகோ, சிபிஎம் வேறு கூடலாம் இருக்காங்க. அதனால் சொல்ல முடியாது ஈஸியாக இந்த இந்த பிரிவினையில ஜெயலலிதா அடிச்சிருவாங்கன்னு. ஆனால் தமாகாக்கு முன் தமாகாக்கு பின்னுன்னு அன்னைக்கு மாறிச்சு.
ஆமா, கரெக்ட் கரெக்ட், உண்மை.
ரெண்டே மாதம் பட்டு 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 தமாக வந்தவொடனே அப்படி இப்படி மாறிச்சு. விஜய் ரஜினி வந்தார், சோ வந்தாங்க, அது வாய்ஸ் கொடுத்தாரு, அது கொடுத்தாரு, அப்படியே போட்டு வாழ்க்கையில் தொ எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு க திமுக பெற்ற மிகப்பெரிய வெற்றி, திமுக கூட்டணி அடித்த மிகப்பெரிய அடி.
மிகப்பெரிய வெற்றி அதுதான்
நாலு நாலு தொகுதி தான் ஜெயலலிதா கண்டமாயிட்டாங்க, ஜெயலலிதாவே தோற்று போயிட்டாங்க.
அதிமுக.
இப்போ என்ன சொல்லுவீங்க? ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த நிலமை ரெண்டு மாதத்துல எல்லாம் தலைகீழாக போச்சு.
இல்ல, பட் அன்னைக்கு வந்து ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்லாம் மக்கள் மன்றத்துல கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அப்படி இருக்குன்னு சொல்றாங்க.
ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்டு மக்களுக்கு இருக்குன்னா பிஜேபி ஏன் பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்குது சொல்லுங்க?
ஆனா அது பிஜேபி மட்டும் வாங்கின ஓட்ட சொல்ல முடியாது. ஏன்னா பல பேர் இதை விளக்கம் கொடுக்குறாங்க. அதுல அண்ணாமலை அவர்கள் சாதி கட்சியெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு ஓட்டா வாங்கிக்கிட்டாரு. அதுல ஓபிஎஸ் ஓட்டு இருக்கு, பாமக ஓட்டு இருக்கு, டிடிவி ஓட்டு இருக்கு.
என்ன பண்ணாங்களோ என்ன? ஏங்க பாமக சத்தம் பதினெட்டுங்க, என்ன சொல்றீங்க? பதினெட்டு பர்சன்ட்டு நீங்கள் சொல்றீங்க ஆன்டி பிஜேபி இதுன்னு.
அதானே டோட்டலா தான் பதினெட்டு.
நான் சொல்றது பிஜேபி வாங்க.
அதுல நீங்க பிஜேபின்னு மட்டும் நீங்க சொல்ல முடியாதுன்றாங்க.
சரி, அப்போ பதினெட்டு பர்சன்ட்டுக்கு நீங்கள் சொல்லுங்க, பதினெட்டு பர்சன்ட்டுக்கு சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். பிஜேபி ஆன்டி பிஜேபினா பதினெட்டு பர்சன்ட் எப்படி வாங்குவாங்க என்டிஏ? என்ன தான் நீங்கள் வச்சுக்கோங்க, இவருக்கு எத்தனை பர்சன்ட் இருக்கும் டிடிவிக்கு? ஓபிஎஸ்க்குலாம் பர்சன்டேஜ் இருக்கா?
ஆனா அண்ணாமலைக்கு விழுந்த ஓட்டுல முக்குலத்தோர் ஓட்டே இல்லையா?
இதெல்லாம் குழந்தைத்தனமா இல்லை.
ஓபிஎஸ் ஆதரவு ஓட்டு இல்லையா?
ஏங்க நான் கே நீ நான் நான் கேட்குறது ஏங்க நான் நான் ஓப்பனாக கேட்குறேன், பதில் சொல்லுங்கள்.
டிடிவி ஆதரவு ஓட்டு இல்லையா? தமிழிசைக்கு சென்னையில விழுந்த ஓட்டுல பாமக ஓட்டே இல்லையா?
பதினெட்டு பர்சன்ட்டில் பாமகவுக்கு எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் இருக்கும்? ஆறு பர்சன்டேஜ் கரெக்டா?
ம் ஆமா.
மீதி பதினொன்று புள்ளி சில்லற பன்னெண்டு பர்சன்டேஜ் பிஜேபி. இந்த பன்னெண்டில் டிடிவிக்கு எவ்வளோ இருக்கும்?
டிடிவி, தேவநாதன் யாதவ், ஜான் பாண்டியன், ஓபிஎஸ் எல்லாரையும் சேர்த்துக்காங்கண்ணா.
நீங்கள் நீ நீங்கள் பெருசாக நீங்கள் இருங்க, நான் நான் அப்படியே வர்றேங்க, நான் கேட்குறேன் பதில் சொல்லுங்கள். டிடிவிக்கு எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் இருக்கும்?
நீங்க மினிமம் ஒன்னு ரெண்டுனே போடுங்கண்ணா. ரெண்டு ரெண்டு போடுங்கண்ணா.
போடுங்க, சொல்லுங்கள்.
ரெண்டு சரி ஓகே, ஒன்னு போடுங்கண்ணா.
ஏன் ரெண்டு ரெண்டு எப்படி போடும்? ஒன்று. ஆ ஆ ஓபிஎஸ்க்கு ஒரு பர்சன்டேஜ்.
ஒன்னு டிடிவி ஒன்னு, ஓபிஎஸ் ஒன்னு போடுங்க அண்ணா.
ஓபிஎஸ்க்கு ஒரு பர்சன்டேஜ்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏங்க போய் இடதுசாரிகளை கேளுங்க, ரெண்டு பர்சன்டேஜுங்க.
சரிண்ணா, கால் கால் போடுங்கண்ணா.
அரை போட்டுறேண்ணே, ஒன்றரை.
ஆ ஓகே.
அப்புறம் வேறு யார்? ஜான் பாண்டியன் அண்டு இவங்க ரெண்டு.
ஜான் பாண்டியன், தேவநாதன் யாதவ், புதிய நீதி கட்சி.
தேவநாதன் யாதவுக்கெல்லாம் பர்சன்டேஜ் போடுறீங்களா?
இல்லைன்னா அவங்க எல்லாம் சாதி ஓட்டாதானே குவிச்சாங்க.
ஏங்க நீங்கள் தேவநாதன் யாதவுக்கெல்லாம் போடுறீங்களா? சரி, நான் இப்படி வந்துடுறேன் நான் சார், நான் இப்படி வந்துடுறேன்.
பர்சன்டேஜ் போடலங்க.
இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து நாலு பர்சன்ட் போட்டுக்கலாமா?
நான் அப்படி போடுங்கண்ணா.
அப்போ மீதி ஏழு பர்சன்ட் பிஜேபி வாங்கியிருக்காங்கல்ல, வாங்கியிருக்காங்களா இல்லையா?
ஓகே.
பிஜேபி தனியாக ப கணக்கு போட்டிங்கன்னா ஏழு பர்சன்ட்ன்றது திருமாவளவனையோ இடதுசாரிகளையோ காங்கிரஸையோ கம்பேர் பண்ணுங்க. பிஜேபி வளர்ந்துருக்கா இல்லையா? காங்கிரஸ் ஆறு பர்சன்ட்டுங்க. இவ்வளோ கூட்டணி இருந்த திருமாவளவன் டக்கர் அடித்தாலும் மூணு பர்சன்ட் தாண்ட முடியல. இடதுசாரிகள் என்ன அடித்தாலும் ரெண்டு பர்சன்ட் தாண்ட முடியல. ஏழு பர்சன்டேஜ் யார்? சீமானுக்கு ஈக்குவல். அப்புறமா பிஜேபி வந்துடும், ஆன்டி பிஜேபின்றீங்க. நான் சொல்ல வர்றது ஆன்டி பிஜேபி, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சிஏஏ, இருங்க, மூன்று வேளாண் சட்டங்கள், பிஜேபி வரவே கூடாது, அடிமை பிஜேபி, இப்படி எல்லாம் சொல்லி விடியல் ஸ்டாலின் வராரு அப்படிலாம் சொல்லி ஜெயிச்சாங்க.
ஆ ஜெயிச்சிட்டாங்களே, நாற்பது எம்பி.
ஏங்க இருபத்தி ஒன்று கேட்குறேன், இவங்க இவங்க பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது பர்சன்டேஜ் ஆன்டி பிஜேபி தான், சிஏஏ தான்.
ஆ
சிஏஏ உச்சத்தில் இருந்த டைமு தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது பர்சன்டேஜ், இவர்கள் நாற்பத்தஞ்சு.
ம்
பெருவெற்றி கிடையாது, எழுபது தொண்ணூற்றி ஆறு மாதிரி பெருவெற்றி கிடையாது. அதில் தான் இவங்க பயந்து போனாங்க. இருபத்தி நாலு எலெக்ஷனு ஸ்ப்ளிட் பண்ணி உடைக்கிறாங்க. உடச்சி என்டிஏ தனியாக, டிஏடிஎம்கே தனியாக, பாமக கூட அங்கே போக விடாமல் இங்கே என்டிஏ கொண்டு வராங்க. ஆனாலும் ரெண்டு பேரையும் கூட்டினா முப்பத்தொம்போது பர்சன்டேஜ், இருபத்தி ரெண்டு பதினெட்டு நாற்பது பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ் கூடவே வாங்கிருக்கு. அது எப்படி
இருபது இருபது பர்சன்ட் வாங்கினாங்க. இருபது பர்சன்ட் அதிமுக வாங்கினாங்க இருபத்தி நாலுல இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டு ஆ
இருபத்தி இரு ஆ இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு தாமா இது தேமுதிகவும் அவங்களும் சேர்ந்து இருபத்தி ரெண்டு, இவங்க பதினெட்டு சேர்ந்தா நாற்பது, ஒரு பர்சன்டேஜ் கூடவே.
ஓகே.
இவர்கள் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு பர்சன்ட்டோ நாற்பத்தி ஏங்க கெமிஸ்ட்ரி ஒர்க்கு அரித்மெட்டிக்காக பதிமூணு சீட்டு, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருந்தால் பதினஞ்சு சீட்டு, அவ்வளோதான்.
பட் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட்டா இருக்குமான்னு தெரியாதுல்ல. நீங்க அரித்மெட்டிக்கா பேசுறீங்க, கெமிஸ்ட்ரியா பேசணும்ல.
இதுதான் தேர்தல். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் பதினஞ்சு சீட்டு எம்பி சீட்டு இவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
ஸோ விஜய் இப்போ வந்தாலும் இவங்க ஸ்வீப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
வேறு நீங்கள் நீங்கள் சொல்லுங்கன்றேன் நான். நான் ரொம்ப சிம்பிளாக உங்க உங்கள் ஏன்னா டிஎம்கேக்காக இன்னைக்கு திருப்தி அடையணும், வேறு வழி கிடையாது.
அப்ப இந்த நெரேட்டிவ் எதுக்காக, யாருக்காக?
மக்கள்கிட்ட நீங்கள் ஒரு பத்து பர்சன்ட் இருப்பான், அவன் எப்படி இருப்பானா, பிஜேபிக்கு போடக்கூடாதியா, விஜய் அவ்வளோதான்யா, இவங்க என்ன சேர்ந்தாலும் வழங்க மாட்டாங்கய்யா, டிஎம்கே தான் ஜெயிக்கும், இப்படி நரேஷனுக்கு ஒரு பக்கம் சேர்ந்துட்டார் விஜய், இந்த கூட்டணி ஸ்வீப் அடிக்கும், இதுக்கு தான் என் ஓட்டு, இப்படி ஒரு பக்கம்.
ஜெய்கர் கூட நீங்க போடுறது, ஜெய்கர் கூட நீங்க போடுறது.
ஆ ஆ இந்த இது இருக்குல்ல, அந்த இது வந்து உளவியல் தாக்கம் உள்ள ஒரு டென் பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருப்பான், அவன் ஸ்வீப் அடிக்கிற கூட்டணிக்கு ஓட்டை போட்டுருவான்.
ஸோ அதாவது இப்போ விஜய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த நெரேட்டிவ்.
அது போ
அப்ப
அதை சேரக்கூடாதுன்றதுக்கு ஒரு பக்கம் நரேட்டிவ், அது ஒரு அழுத்தம் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஓகே,
இன்னொரு நரேட்டிவ் என்னன்னா, பொதுமக்கள்கிட்ட இந்த மாதிரி இருக்குல்ல, அவங்கள்ட்ட ஒரு உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்துறது. எப்படி என்ன போனாலும் இந்த கூட்டணி தான் ஜெயிக்கும், எப்படி ஜெயிக்கும் நம்பியா? யோ நான் கேட்குறேன் பதில் சொல்லியா? இவர்கள்ட்ட ஓட்டு போட்டதே இருபத்தொன்னில் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு சதவீதம் விஜய் ரசிகர்கள். அவர் விஜய் கூடயே ட்ராவல் பண்ணுவாங்க. அவன் எந்த காலத்துலேயும் நீ பிஜேபி கிஜேபிலாம் அவன் பார்க்க மாட்டான், அவனுக்கு தான் விஜய்.
விஜய் என்ன சொல்றாரோ அதான்.
அந்த எட்டு பர்சன்ட் அங்கே போயிடுச்சா, முப்பத்தொம்போது எட்டா நாற்பத்தி ஏழா? அதுக்கு பிறகு விஜய்க்குன்னு இருக்கிற இந்த சிறுபான்மையில் கிறிஸ்தவ மக்களுடைய வாக்கு, பெண்களுடைய ஆதரவு, பொதுமக்கள் ஆதரவுன்னு சேர்த்தா ஒரு ஆறு பர்சன்ட் வச்சா நீங்கள் நாற்பத்தி ஏழு ஆறு ஐம்பத்தி மூணு போயிடும். தேர்தல் நேரத்தில் இவங்க கூட்டணி ஜெயிக்குமா ஸ்வீப் அடிக்குமான்ற ஒரு இது, ப்ளஸ் இங்கே ஒரு சுணக்கம் வந்துடும். தேர்தலில் நிற்கக்கூடாது, நாம ஏன் சீட்டு கேட்டு மாட்டிக்கணும், கூட்டணி கட்சிகள் எகுறும், க கட்சிக்குள்ளே பெரிய சண்டைலாம் வரும், எப்படியும் ஜெயிக்க போதில்லை, நம்ம ஏன் தலைமைக்கு பயப்படணும்னு அதிகாரிகள் பேக் அடிப்பாங்க, நமக்கு எதுக்கு ஆட்சி மாறிச்சுன்னா சிக்கலாகிடும், பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வரும். இது எல்லாம் சேரும்பொழுது அந்த ஆட்சி மாறும். அதுதான் ஜெயலலிதாவுக்கு தொண்ணூற்றி ஆறில் நடந்தது. என்னதான் அவங்க ஆட்சியில் இருந்தாலும் இருந்தாலும் போகிற இடம்லாம் ஜனங்க ஓட விட்டாங்க.
சேமிப்பு நடக்குமா நடக்காதா? இன்றைக்கி நீங்கள் வச்சுக்கிட்டு இப்படி போகிறீங்க வர்றீங்க, கடுமையான கோபம் அமைச்சர்கள் மேலே எல்லாரும் மேலே இருக்கா இல்லையா? டெல்டாவில் நீங்கள் இந்த தடவை ஓட்டு வாங்க முடியுமா? நான் கேட்குறேன். விவசாயிகள் இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு நீங்கள் நம்ம எங்கள் வாயை அடைக்கலாங்க, பத்திரிகையாளரையும் ஒன்றும் தெரியாதுங்க, இவன் எல்லாம் டிகிரி படிச்சு வரான், மைக்கை போடணும் மைக்கை போடுறான், அமைச்சர் ஏதோ சொல்கிறாரு, நாங்கள் ஏராளமான ஹெலிகாப்டர் வச்சு நாங்கள் கொள்முதல் பண்ணுறோம்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் யதார்த்தம் என்ன? அவன் நெல் நனையுது, அவன் பாதிக்கப்படுறான். நம்ம மலையில் ரெண்டு லட்சம் ஏக்கர் இப்போ தண்ணியில் இருக்குது. அவனுக்கு போன வருஷமே நீங்கள் கொடுக்கல. இந்த குறுவை சாகுபடி மாவட்டங்கள் இருக்குல்ல, பதினோரு மாவட்டங்கள், பல மாவட்டங்களில் உங்களுக்கு கொடுக்கல. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவன் அதை தானே பார்ப்பான், நமக்காக நிற்கிறாருப்பா, இவர் இருந்தப்போ பரவாயில்லப்பா, இப்போ பாருப்பா மோசம். இன்னொன்று அந்த இதெல்லாம் மறந்துருப்பான். இன்றைக்கி எடப்பாடி நல்லவராக இருப்பார்ல, நீங்கள் அஞ்சு வருஷம் ரொம்ப லாங் டைம் இல்லை, ஒரு பரவாயில்லப்பா. நீங்கள் சுகாதாரத்துறை எடுத்துங்க, எவ்வளோ விஜயபாஸ்கர் மோசம்னு சொன்னோம், அதை விட மோசமாக இருக்கா இல்லையா? நேற்று ஒருத்தர் தீபாவளி மறுநாள் குழந்தைக்கு நூற்றி ரெண்டு டிகிரி ஜுரம் போய் நிற்கிறார். அஞ்சாவது மாடியில் டாக்டரை பார்த்துட்டு மருந்து மருந்து இல்லை போட்டுறாங்க. மருந்து இல்லைன்னா இல்லைன்னா இல்லை தான் போ, டாக்டரை போய் கேளு போ. ஏங்க என்னங்க, ஏன் தீபாவளிப்பா? ஏங்க தீபாவளி அரசு மருத்துவமனைக்கு இதெல்லாம் கிடையாதுங்க. அவரு சொல்கிறாரு, தீபாவளிக்கு நோய் வருங்க, வரதாங்க செய்வாங்க, குறைந்தபட்சம் ஒரு கால் பால் மாதிரியாவது வச்சுக்கணும்ல, நீங்கள் எதுவுமே வச்சுக்கலாம் எப்படிங்கன்ற அந்த வீடியோ ஓடுதா இல்லையா? என்ன சொல்ல போகிறார் அமைச்சர்? இது திட்டமிட்டு பரப்பப்பட்ட செய்தின்னு. ஆனால் பாதிக்கப்பட்டவன் கோவம் வருமா வராதா? இன்னைக்கு எந்த அமைச்சர் எந்த துறைக்கு பேசுகிறாருன்னு தெரில, எனக்கு என்னன்னு பேசுகிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, டிஜிபி நியமனம் பாருங்க, ரகுபதி உட்காந்து பதில் சொல்கிறாரு, போலீஸ் துறை அமைச்சர் இவர்.
முதலமைச்சர்
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இறுதியாக பிரகாஷ் சிங் வழக்கில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு பேனலு யூபிஎஸ்சிக்கு அனுப்பணும். அந்த பேனலில் முப்பது வருஷம் சர்வீஸ் பண்ண டிஜிபி அந்தஸ்தில் இருக்கவங்கள அனுப்பணும்.
உண்மை, அண்ணாமலை சொல்றது உண்மைதான்.
அதில் மோஸ்ட் சீனியரில் மூணு பேர் பேனல் அனுப்புவோம், அதுலேருந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுங்க. இதை தமிழ்நாடு இது வரையும் கடைப்பிடிச்சிட்டு வந்துச்சு, எந்த மாற்றமும் இல்லை. சில ஸ்டேட்டுங்க, ஒரு மூணு ஸ்டேட் மட்டும் இருபத்தி எட்டு ஸ்டேட்டில் ஓபி உட்பட ஃபாலோ பண்ணல, அது வழக்காக இருக்குது.
ஊபி உட்படவே அதை ஃபாலோ பண்றது கிடையாது.
இப்போ இவங்களும் இதை பண்ணுறாங்க, பண்ணிவிட்டு பொறுப்பு டிஜி போட்டு இது பண்ணுறாங்க. கோர்ட்டில் வந்தோடனே என்ன பண்ணுறாங்க, பல்ட்டி அடிக்கிறாங்க. இல்லை நாங்கள் பேனல் அனுப்பிச்சிக்கிறோம், லேட்டு, அதனால தான் போட்டோம். சரி பேனல் என்னாச்சு, யூபிஎஸ்சி பேனல் சீக்கிரம் பரிசீலனை பண்ணி அவங்களை அனுப்புங்க, நீங்கள் வந்தோன்னே அதில் பண்ணுங்கள், அவங்க ஓகே தலைவர் வராங்க, தலைவர் போகிறாங்க. இப்போ பேனல் வந்தால் பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி கூட சொல்ல, மத்திய அரசு அவர்கள் ஏற்ற ஆளை திணிக்கிறாங்க.
எங்களுக்கு ஏற்ற ஆளு
மத்திய அரசா யூபிஎஸ்சி? இப்படி நீங்கள் எதுலேயுமே நம்பிக்கை வைக்கலன்னா நீங்கள் என்ன தான் பண்ண போகிறீங்க? இந்த கூட்டாட்சியில் என்ன தான் பண்ண போகிறீங்க? நாளைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் யாருங்க தேர்ந்தெடுக்கிறா?
யூபிஎஸ்சி தான்.
அப்போ யூபிஎஸ்சி மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்காமல் எங்களுக்கு வேண்டிய ஆளை திணிக்கணும்னா நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கொஷின் ஆகுறீங்கன்னா இந்த அரசு இயந்திரம் எப்படி செயல்படும்? உங்கள் அரசியலுக்காக நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களா? என்ன பேசணும்னு ஒரு இது இருக்குல்ல, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானதில்ல இது. யூபிஎஸ்சியை நாங்கள் நம்பலை, தேர்வாணையம் அது சுதந்திரமாக இயங்குதோ இல்லையோ, அது வந்து இயங்கணும் அப்படின்றத நம்ம பேச முடியுமே தவிர அது மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை.
சிஸ்டம்
தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கணுன்றது நம்முடைய கோரிக்கை. இயங்கலைன்னா அது விமர்சனம். ஆனால் அது மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் யாரும் முடிவு எடுக்க முடியாது, தேர்தல் நடத்த முடியாது, போடா நீ உன் இஷ்டத்துக்கு பண்ணுவியா அப்படின்லாம் பண்ண முடியுமா? இப்போ யூபிஎஸ்சி அந்த கேள்வி தானே கேட்குறாங்க. இவங்க லெட்டர் எழுதிருக்காங்களாம் பதிலுக்கு. இது என்னன்னா லேட் பண்ணுவாங்களாம். இப்போ கண்டெம்ட் போதா இல்லையா? ரெண்டாவது கண்டெம்ட் போகுது சுப்ரீம் கோர்ட்டு.
சீஃப் செக்ரட்டரி தான் போய் நிற்கிற ஹோட்டல்
போய் அசிங்கப்படுவீங்கல்ல, அசிங்கப்படுவீங்கல்ல, கவலைப்படுறீங்களா? சின்ன மேட்ரு, அது கூட நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம். அவங்க கேட்குறாங்க, எதுக்கு எடுத்தாலும் தமிழ்நாட்டிலேருந்து ஏன் இவ்வளவு இது வர்றீங்க, மேல்முறையீடு வர்றீங்கன்னு கேட்குறாங்க அன்றைக்கி. இப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் நீங்கள் நீ வேற என்னங்க, இது எல்லாமே நீங்கள் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே பாதிக்குது இல்லை.
மக்கள் ஒரு கொதிப்புல தான் இருப்பான்றீங்க.
நீங்கள் அந்த அதிகாரி யார், மூணு அதிகாரி பிடிக்குதோ பிடிக்கல நியமிச்சுட்டு போக தானே. இப்போ சிஎம்க்கு தெரியுமா ரத்தோர் தேவையில்லை இவர் தேவையில்லைன்னு? அப்போ எங்கே யார் முடிவு பண்ணுறா? இது வந்து உச்சநீதிமன்றத்தில் போனால் நம்ம வாங்கி கட்டிக்குவோன்னு தெரியுமா தெரியாதா? அப்போ இது யார் தான் இதை எடுத்து சொல்கிறது? பத்திரிகைகளும் எழுத மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி இந்துல மட்டும் விஜயகுமார் லைட்டாக போட்டிருக்காரு.
இது இருக்கு
யார் தான் இதை கேட்கறது? யார் தான் மணி கட்டுறது? இன்றைக்கி எடப்பாடி கேட்குறாரு டிஜிபின்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் இது பண்ணுவீங்களான்னு திருப்பிட்டு கேட்குறாங்க.
கேட்டிருக்காரு.
இது இவர்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி விவகாரங்களில் தான் எங்கெங்கே எப்படி போகுது, தப்பாக போதா என்ன ஒன்றுமே புரியல. ஏதாவது ஒரு கமெண்ட் கொடுத்தா அந்த கமெண்ட்டே நீக்கணும்னு கோர்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இதுக்கு நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னு நினைக்கிறேன். கிட்னிக்கு போனாங்க, வாங்கி கட்டிட்டு வந்தாங்க. இன்னொரு மேட்ரு, கிட்னிக்கெலாம் போனீங்கன்னா கோரிக்கைலாம் பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும். அதிகாரிகள்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிற அதிகாரியை நாங்கள் சொல்கிற அதிகாரி போனால் எங்கேயாவது ஏற்றுக்குவாங்களா உச்சநீதிமன்றம்? இப்படி தான் ஒவ்வொரு விவகாரத்துலையும் இவர்கள் யார் ஐடியா கொடுக்குறா, யார் பண்ணுறா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
ஸோ இந்த அலையன்ஸ் ஒரு வேளை மேக் ஆச்சுன்னா கண்டிப்பா இது
இந்த அலையன்ஸு விஜய் கிட்டத்தட்ட பேசிக்கிட்டு இருக்காருங்க. செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்டத்தட்ட இறுதிப்படுத்தியாச்சுங்க. இருபத்தஞ்சி சதவீதம் விஜய் குழப்பத்தில் இருக்கார். அந்த குழப்பத்துக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காரணம். இவர் அங்கே போயிட்டாருன்னா எனக்கு தெரிஞ்சு முப்பத்தொம்போது பர்சன்ட் அவர்களுக்கு சாலிடு, ப்ளஸ்ஸு விஜயுடைய வாக்குகள், ப்ளஸ்ஸு அந்த உளவியல் ரீதியான அந்த வாக்குகள், இது எல்லாம் சேரும்பொழுது பெரிய ஸ்வீப், இது பெரிய ஸ்வீப் அடிப்பாங்க. இது இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. இப்போ சொன்ன வாயெல்லாம் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியும், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்த வாரம் என்ன பேசுன்னு பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு திமுக கதைன்னு பேசுவாங்க. நம்ம வந்து க்ளீனாக சொல்கிறோம், இதுதான் அரித்மெட்டிக், இதுதான் நான் இன்னைக்கு சொல்ல பல தேர்தல் பார்த்து சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்த்ன்ற கேரக்டரு அவருடைய பிடிவாதத்தை விட்டு ஏடிஎம் கூட சேரலைன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயிச்சிருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் மூப்பனார் நான் தனியாக தான் நிற்பேன்னு தொண்ணூற்றி ஒம்பது மாதிரி நின்று தனித்தனியாக இது பண்ணி பிஜேபியை வர விட்ட மாதிரி பண்ணாமல் ஜெயலலிதா கூட கூட்டு சேரணும், நம் கொள்கைக்கு முரணாக இருக்குது, தமாக ஆரம்பிச்சக்கூடிய கொள்கைக்கு விரோதமானதுன்னு ஜெயலலிதா கூட சேர்ந்ததுனால தான் கலைஞரை வீட்டுக்கு அனுப்ப முடிஞ்சது.
ஜெயலலிதா
இது விஜய்க்கும் தெரியும், தெரியணும். அப்போ பண்ணாருன்னா நம்ம வந்து பிஜேபி எதிரி, அது அவங்க கொள்கைக்கெல்லாம் எங்களுக்கு முரண்பாடு இருக்குங்க, அதிமுக இருக்குங்க. நாங்கள் இங்கே பெரிய கட்சி அதிமுக, எங்களுக்கு இவங்களை அகற்றணும் முதல் இது, அதனால் நாங்கள் சேர்றோங்க, மற்றதெல்லாம் அப்புறம் கதைங்க.
வீழ்த்தணும்.
இது அவங்க கூட போகிறன்ற ஒரே காரணத்துக்காக நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரியோ எதுவும் கிடையாது, நான் என்றுமே இஸ்லாமியுடைய தோழன்னா முடிஞ்சு போச்சு. அது விஜய் பேசணும், பேசுறதுனால மற்றவங்க பேசிக்குவாங்க. போயிட்டா ஜனங்களாம் நீங்கள் அந்த அளவுக்கு பெருசாக பார்க்கலங்க.
ஓகே,
நீ இது வந்து எப்படின்னா சமூக வலைதளம் இதுலேயும் பிஜேபினா மோசம் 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 நீ சொல்லிக்கிட்டே இருக்கிற, அவன் பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டு போயிட்டான், அவ்வளோதான்.
பல விதமான கருத்துக்களை ரொம்ப வெளிப்படையாக யதார்த்தமாக பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.